நிஷா வந்து தீபாவளிக்கு Makeup ஐட்டம், ஜுவல்ஸ் கலெக்ஷன் எல்லாம் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். பண்ணுறி பண்ணுறி தீபாவளிக்கு.
செல்வா கொடுத்த காசுக்கு என்னால் முடிஞ்சதை வாங்கியிருக்கேன்.
இதே எவ்வளவு? ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கியிருப்பில்ல?
ஆயிரம் ரூபாக்குள்ளே தான்.
ஆ, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு ஆயிரம்.
இது வந்து ஒன் ஃபிஃப்டி,
ஆ
ஜஸ்ட் நூற்றம்பது ரூபா தான். தியாவுக்காக வாங்கியிருக்கேன் நான்.
ஆ தியாவுக்கு.
அப்புறம் இந்த பேங்கிள்ஸ் வாங்கியிருக்கேன். நூறு நூறுரூவா தியாவுக்கு.
இது யாருக்கு? தியாவுக்கா? நூறு. அப்போ எவ்வளோதாச்சு?
இரநூறு.
இரநூத்தம்பது.
இது நூறுரூபா தான் எனக்கு.
இது யாருக்கு? இரநூத்தம்பது, முந்நூற்றம்பது.
இது நூறுரூபா அதோட எனக்கு தான்.
அது யாருக்கு?
இதில் மேட்ச் பண்ணி கலந்து போட்டுக்கிறக்கு.
நானூற்றம்பது.
இது வந்து நூற்றி எண்பது ரூபா, இல்லை எண்பது ரூபா, வெறும் எண்பது ரூபா தான்.
எண்பது ரூபா.
தரணீஸ்
ம், தரணீஸுக்கு பெல்ட்டு அதான் இருக்கே அடி, பேண்ட்டோடய தான் பெல்ட்டு கொடுத்துருக்காங்களே.
அது சும்மா நாடா டிசைனுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ இந்தா.
இது தியாவுக்கு ஹேர் பேண்ட், மயில் கலர்.
ம், சூப்பர்.
அப்புறம் மயில் colour neck polish twenty rupees.
ம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலரு ட்ரெஸ்ஸு மயில் கலருங்கிறதுனால மேக்கப் ஐட்டமும்
அதுக்கு லிப்ஸ்டிக்கும் மயில் கலர் போட முடியாது, அதுக்காக ரெட் கலர்.
ரெட் கலர் லிப்ஸ்டிக்கு.
இது வந்து எழுபத்தி அஞ்சு ரூபா.
ம், தீபாவளி பரபரப்பாக போயிட்டுருக்கு.
ஓகே,
உனக்கு தான் போயிட்டுருக்கு. அடி முளைக்கு.
இது கூட இன்னும் வந்து பொட்டு வாங்கணும், வேற என்ன வாங்கணும், பொட்டு மட்டும் வாங்கணும். அப்புறம் காஜல்.
ஆ, அவ்வளோதானே?
இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அவ்வளோதானா? நான் வாங்கி கொடுத்தேன்னா இன்னும் நிறையா இருக்கு.
எங்கே சொல்லு? நூறு, நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது, எட்டு எட்டும் பதினாறு, மூ நூற்றி எண்பதா?
ம் ம் ம்
நூற்றி எண்பதும் ஒரு ஐம்பதும் இரநூத்தி முப்பது, இரநூத்தி அறுபது, முந்நூற்றி அறுபது, நானூற்றி அறுபது, ஐநூற்றி அறுபது.
நானூற்றி அறுபது, ஐநூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஆ ஏ
இது எவ்வளோது? ஆ, ஐநூற்றி அற எழுநூற்றி பத்து. இது
இது முப்பது ரூபா.
எழுநூற்றி பத்து முப்பதும் எழுநூற்றம்பது ரூபா.
ஆ ஆயிரம் ரூபாக்குள்ளே தானே. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் வே மேலே வாங்கியிருக்கா அப்படிங்கிற.
இன்னும் பொட்டு வாங்க.
இதில் என்ன இருக்குது? ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்றுமே இல்லை, நாலு சாமான் தான் இருக்கு.
பொட்டு.
ஆயிரம் ரூபாயா?
ஆ சரி.
நீங்களாம் உங்களோட தீபாவளி பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்களா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? வெடியெல்லாம் வாங்கிட்டீங்களா? அடுத்து நம்ம வந்து வெடி கலெக்ஷன் போடுவோமான்னு சொல்லி கமெண்ட்ல என்னென்ன போடணுமோ எல்லாத்தையும் போட்டுடுவோம்.
ம், அடுத்தது
ஏன்னா ஒரு இதில் வந்து நம்ம ட்ரெஸ் கலெக்ஷன் போட்டோம், ரெண்டாவது ஜுவல் கலெக்ஷன் போட்டோம், மூணாவது பட்டாசு கலெக்ஷன் போட்டுடுவோம் வாங்க.
அடுத்தது பலகார கலெக்ஷனை போட்டு விடு எல்லாத்தையும். நாளைக்கு நிஷா பக்கடா செய்ய போகிறா, ரிப்பன் பக்கடா, ஓலை பக்கடா.
ஆமாம், அது செய்யலான் இருக்கேன்.
ம்,
ஜாமான்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுவும் போடுவோம்.
சரி, ஓகே, பாய்.
பாய்.